Hi friends, welcome to Sakis Vlog. இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து இந்த பக்கம் ரைஸ் வச்சு விட்டுட்டேன். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு பெரிய குழப்பமாக இருந்தது. நம்ம வந்து இந்த குழம்பு தான் வைக்கணும், இந்த பொரியல் தான் வைக்கணும்னா டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு பேசாமல் உட்காந்துருவோம். ஆனால் என்ன சமைக்கிறதுன்னு யோசித்து யோசிச்சே மணிக்கணக்காக இருந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப கடுப்பாக இருக்கும். எப்படியோ ஒரு காரக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்புக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணிட்டேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, அப்புறம் வெந்தயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயம், அப்புறமாட்டு பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி, அப்புறம் மசாலாத்தூள் எல்லாம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டுட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் புளி தண்ணியெல்லாம் சேர்த்து கரைச்சி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி சூப்பராக கொதிக்க வச்சுட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த காரக்குழம்புலாம். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி காரக்குழம்புலாம் நான் சாப்பிட்டதில்லை. இப்போ தான் இந்த குழம்பெல்லாம் வச்சு பழகிட்டுருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு காரக்குழம்பு வந்து வச்சுட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு காரக்குழம்பு. அப்புறமேட்டு சைடில் வந்து பொரியல் பண்ணுறதுக்காக வந்து இந்த காராமணி, தட்டாம்பயிறுன்னு சொல்லுவோம்ல, இந்த காராமணியை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தேன். அது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயிலு, அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்புலாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டதுக்கப்புறமாட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த காராமணியை வந்து தூக்கி உள்ளே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட வேண்டியதுதான். எண்ணெயிலே நல்லா வதக்கணுன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து தண்ணி எதுவுமே தெளிக்கலை, ஃபுல்லாக எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். அப்புறமாட்டு கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டு இதில் போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டினோன்னா சூப்பரான காராமணி பொரியல் வந்து ரெடி ஆயிரும். என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறமாட்டு சரின்னு சொல்லிட்டு லஞ்செல்லாம் என் பொண்ணுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு உட்காந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க. அப்பளம் பொரிக்கலன்னு சொன்னேன். திடீர்னு என்னன்னு தெரியல, ஒரு ஞான உதயத்தில் உள்ளே போயிட்டு கிச்சனில் அப்பளம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அப்பளம் பொரிச்ச கையோட நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ரொட்டீன் வந்து எங்களுக்கு போச்சு. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.